யோகா என்றால் என்ன? யோகா நான் சும்மா ஒன்றாக இணைஞ்சிடுது, சேர்றது, கூடுறது அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் சின்ன முயற்சியில பெரிய பலன் கிடைச்சிடும். அந்த அதிர்ஷ்ட மாதிரி உபாயம், அதுதான் யோகா. இப்போ உலகமெங்கும் எத்தனை யோகா முறைகளோ பின்பற்றுறாங்க. அது என்னன்னா பக்தி யோகம், கர்ம யோகம், ஹடயோகம், அஷ்டாங்க யோகம், வாசி யோகம், குண்டலினி யோகம், ராஜயோகம், கிரியா யோகம், லய யோகம், புத்தம் விபாசனா, ஜைனர் யோகம், சுபி மரபு தியானம், சன்னி தியானம், கிறிஸ்தவ தியான மரபு, சீக்கியர் யோக முறை, சக்கர தியானம். இதுல மதம் சம்பந்தமே இல்லாம நிக்கிற உயிருக்கெல்லாம் நல்லது தர்ற பிரபஞ்சத்தையே இணைக்கிற தமிழ் சித்தர்கள் சொன்ன அஷ்டாங்க யோகம் வாசி யோகம்தான் மேஸ்திரி முறை. வாசி யோகம் இறைவன் ஓம் என்ற பெரு வெடிப்பா வெடிச்ச நேரம் அகார உகார மகார நாத விந்து இந்த 5 விதை சக்திகளும் உருவானது. அதிலிருந்து மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்கள் ஆனது. பஞ்சபூதத்திலிருந்து தான் இந்த பிரபஞ்சமே உருவாது. அப்புறம் 4 யோனி வழியா 7 உயிரினங்கள் வந்தது. அதுல மனிதன் மட்டும் 96 தத்துவங்களோட இறைவன் மாதிரி தனி உருவா தோன்றினான். இதெல்லாம் சேர போட்டு உருவான இணைப்பு சக்தியே இதுவே இறைவனுடைய யோக மாயை. மனிதனா பிறந்தவன் ஒரு வேலை செய்யணும், தன்னுள்ள இறைவனை கண்டுபிடிச்சு மீண்டும் அந்த தெய்வத்துல கலந்துடணும். இதுதான் முக்தி, மோட்சம், ஞானம். இந்த பாதையை முழுக்க புரிய வைக்கிற தொழில்நுட்பம் அஷ்டாங்க யோகம், அதே வாசி யோகம், குண்டலினி யோகம், ராஜயோகம். இதையே கொஞ்சம் மாறி செய்வது கிரியா யோகம். வாசி யோகத்தின் மேல்நிலை சிவயோகம், சிவராஜ யோகம், சிவத்தவம். இதுல வரும் பகுதிகள் மொள யோகம், சாக்கிய யோகம், உயிரின் சித்து. அடிப்படை வாசி யோகம் வீட்டிலேயே கற்றுக்கொள்ளலாம். வாசி யோகம் செய்யும் பலன்: உடம்புல இருந்த நோயெல்லாம் தள்ளி போகும், அளவில்லாத உயிர் ஆற்றல் வரும், அமானுஷ்ய சக்திகள் அஷ்டமா சித்தி வரும். படைக்கிற, காப்புற, அழிக்கிற, மறைக்கிற, அருள்ற இறைவன் பண்ற 5 தொழிலும் மனிதனால செய்ய முடியும். உலக வாழ்வுக்கு கிடைக்கிற பலன்: எல்லா வகை செல்வங்களும், இல்லற வாழ்க்கை செட், வேலை தொழில் வெற்றி, மனசு நிம்மதி, மன அழுத்தம் கிளியர், முடிவு எடுக்கும் தைரியம், நீதி நிலைநாட்டுற குணம், அறிவு கூர்மை, உச்ச ஞாபக சக்தி, மக்களை இழுக்கிற காந்த குணம், செல்வாக்கு, முயற்சியில வெற்றி, எதிரி தோற்கும். வாசி யோகம் சம்பந்தப்பட்ட பிற யோகம்: பரியங்க யோகம், ஆணும் பெண்ணும் சேரும்போது எழும் இணைவு சக்தி. சூரிய யோகம், சூரிய சக்தியை உடம்புக்குள்ள இழுக்கிற முறை. சந்திர யோகம், சந்திர சக்தியோடு சேர்ற முறை. மெனை யோகம், மனிதன் பிரபஞ்ச இறைவனோடு நேர இணைவு அடைதல். சாக்கிய யோகம், மூச்சை வெளியே வைக்காம உள்ளே தடுத்து சமாதி நிலை அடைதல். இதுவே உயிரின் சித்து. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நான் மகான் அல்ல.